கிரிவலம் வந்து நிறைய பேர் வந்து திருவண்ணாமலையில் வந்து வலம் வருவாங்க. அது வந்து எந்தெந்த நாளில் எந்தெந்த கிழமையில் நம்ம சுற்றினா என்னென்ன பலன் கிடைக்குன்றதை பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். நான் வந்து ஒரு புக்கில் படித்தது தான் இது. அதை தான் இன்றைக்கி நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். கிரிவலம் வந்து வரும் மகிமையை பற்றி தான் இன்றைக்கி நான் சொல்ல போகிறேன். ஞாயிற்றுக்கிழமையில் மலை சுற்றினால் சிவபதம் கிடைக்கும். திங்கட்கிழமைகளில் மலை சுற்றினால் உலகையே ஆளக்கூடிய வல்லமை கிடைக்கும். செவ்வாய்க்கிழமைகளில் மலை சுற்றினால் ஏழ்மை தொல்லை தீரும், கடன் அகலும், சுபிக்ஷம் உண்டாகும், பிறவி பிணியிலிருந்து விடுதலை கிடைக்கும். புதன்கிழமை தோறும் வலம் வந்தால் கலைகளில் தேர்ச்சி கிடைக்கும். வியாழக்கிழமை தோறும் மலை சுற்றினால் ஞானிகளுக்கு ஒப்பான நிலையை அடையலாம். வெள்ளிக்கிழமை தோறும் மலை சுற்றினால் விஷ்ணு பதம் கிடைக்கும். சனிக்கிழமை தோறும் மலை சுற்றினால் நவகிரகங்களை வழிபட்ட பலன் கிடைக்கும். மலையை சுற்றும் போது எடுத்து வைக்கும் முதல் அடியிலேயே உலகை வலம் வந்த பலன் கிட்டும். இரண்டாவது அடியில் புண்ணிய தீர்த்தங்களில் நீராடிய பலன் கிடைக்கும். மூன்றாவது அடி எடுத்து வைத்தால் அசுவமேத யாகம் செய்த பலனும், நான்காவது அடி எடுத்து வைத்தால் ஆஷ்டாங்க யோகம் செய்த பலனும் கிட்டும். மலையை சுற்றி முடித்ததும் குளிக்கவோ தூங்கவோ கூடாது. அதன் பலனை குறைத்து பாவத்தை சேர்க்கும்.